ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஒரு சிம்பிளான மெத்தடில் இட்லி, தோசை, ஏன் சப்பாத்தி, பூரி கூட வந்துட்டு நீங்கள் இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே மேட்ச் ஆகக்கூடிய இந்த சட்னியை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு, கூடவே காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா. நான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா ஒரு 5 மிளகா எடுத்திருக்கேன். இது அந்தளவுக்கு காரம் இருக்காது, ஆனால் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். எனக்கு காரம் கம்மியாக வேணுன்றனால நான் இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு நல்லா ரொம்பவே காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இது கூட நார்மல் மிளகாவை வந்துட்டு ஒரு 2 இல்லை ஒரு 3 மிளகாவை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு ஃபுல்லாக நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி வந்து வெங்காயம் அப்புறம் தக்காளியோட அளவு வந்துட்டு கூட்டியோ இல்லை குறைச்சியோ நீங்கள் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணி கூட பண்ணலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி நம்ம சட்னி அரைக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா லைட்டாக அதோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும் அப்படின்னா போதும். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலையை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தலை நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிட்டு இந்த மாதிரி அந்த வெங்காயம் இது எல்லாத்தையுமே ஒரு சைடில் நகர்த்தி வச்சிடலாம். அதுக்கப்புறமா தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 தக்காளி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. தக்காளியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த கட் பண்ண அந்த சைடை கீழே தெரிகிற மாதிரி இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம தக்காளியை பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவராக வதக்கிடக்கூடாது. அதாவது அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாம் வெளியில் போகிற அளவுக்கு நம்ம வதக்கக்கூடாது. லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். அந்த ஃபுல் அந்த ஜூஸ் எல்லாம் வந்துட்டு வத்தாமல் நம்ம அப்படியே சட்னி அரைச்சாதான் பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி கட் பண்ண அந்த தக்காளியை இந்த மாதிரி கவுத்தி வச்சு கொஞ்சமாக நம்ம வதக்கணும் அப்படின்னா போதும். கொஞ்ச நேரம் இதுலேருந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஒரு தக்காளி வதங்கின ஸ்மெல் நமக்கு வரும். அது வரைக்கும் இதை வந்துட்டு அப்படியே நம்ம விட்டுறலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக அந்த தக்காளி வதங்கி அந்த எண்ணெய் லைட்டாக நமக்கு அந்த பிரிஞ்சு வந்த அந்த எண்ணெய் தெரியுது இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்திட்டு நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப ஓவராக மட்டும் வதங்கிடக்கூடாது. லைட்டாக தக்காளி ஆகட்டும் வெங்காயம் ஆகட்டும் எல்லாமே வந்துட்டு லைட்டாக வதங்கினா தான் இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் வதக்கிட்டு இதை வந்து அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைக்கணும். அரைக்கும்போது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நம்ம அரைச்சிக்கணும். அவ்வளோதாங்க. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாவை தாளித்து இதில் கொட்டிட்டு நல்லா முருகலான தோசையோடு இந்த சட்னியை கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ திருப்தியாக இருக்கும். நீங்கள் தோசை சுட்டு போட போட பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.